லீவ் இல்லை, அதனால் இன்றைக்கி சனிக்கிழமை நினச்சிக்கிட்டு நான் பாட்டு கேனுங்கெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டேன். அப்புறம் தான் காலைல வேறு வண்டியில் கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க சொன்னாங்க, சரி வச்சுட்டு அந்த நான் பீரோ க்ளீன் பண்ணுன்னு சொன்னாக்கா அவகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னையே சொல்லிட்டு இருக்கிறேன், நான் மட்டும் க்ளீன் பண்ணட்டுமா? அவளே தான் க்ளீ அவ க்ளீன் பண்ணுறது இல்லை. எல்லாம் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன், எல்லா ட்ரெஸ்ஸும் தள்ளி விட்டு காசு அதை எடுத்துகிட்டு வந்துட்டு சொம்பு ஊற்றிருக்கிறத எடுத்து ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு என்னை சட்டம் பேசிக்கிட்டு இருக்கிறா. இது ஊற்றி கொடு, பிளேட் எடுத்து கொடுன்னு அவளை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் எடுத்து கொடுத்தது பாருங்க, சூப்பராக இருக்கிறான். சாப்பிட்டே அப்பா பிளாக் கலர் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
என்னோட வீட்டுக்காரர் டிரைவர் வேலை பார்க்குறாரு. அவர் சில சமயம் காசு இருக்கும், சில சமயம் காசு இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ஒன்றும் நான் ஒன்றும் வீடியோஸ் போடல. நான் ஒன்ஸ் வர்றது பார்த்தா என்னடா இப்படியெல்லாம் கூட உங்களுக்கெல்லாம் தோணுமாங்கிற மாதிரி எனக்கு தோணுது நிஜமாலுமே. எப்படி பசங்களை வச்சுக்கிட்டு வீட்டு வேலைங்களை பற்றி ஏன் பேசுகிறீங்க? நான் நாலு குழந்தைங்க பெற்றிருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டேன். அதை பற்றி கேள்வி கேட்டிருந்தீங்க, உண்மை சொல்லு உண்மை சொல்லு. நீ என்னத்தை உண்மை சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். சவுண்டு ஜாஸ்தி கேட்கல நீங்கள், அதனால தான் சரி ஜோடி பக்கெட்டாக இருந்து பேசுகிறேன். மைக் வந்துருச்சுனாக்கா ஓகேவா என்னன்னு தெரியல. இந்த மைக் வருது வருது வந்துக்கிட்டே இருக்குது, இனி வந்த பாடு காணோம். ஸோ வந்துருச்சுனாக்கா நான் வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நிறைய கமெண்ட்ஸுக்கு வந்து ஒரு சில கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். டே விலாக் பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது ஊருக்கு போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். இனி மார்க்கெட் போக வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். நீ இந்த வெயிலில் போயிட்டு வரதே பெரிய விஷயம். கொஞ்சமாக தான் வாங்கணும். அண்ணாவும் இல்லையா, பசங்களை விட்டுட்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. தன்னை போல் என்னமோ மாதிரியா இருக்குது எனக்கு. ஊருக்கு வர்றதுன்னு நினச்சாலே ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே சேம் இதே ப்ராப்ளம் தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஊருக்கு போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமாக இருக்கும், பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் தேதிகளை இருந்துச்சோம்னாக்கா கிழிச்சு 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 பார்க்கறது. ஸோ டேட் வந்துருச்சா டேட் வந்துருச்சா, நீ எவ்வளோ நாள் இருக்குது எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேருந்து வரும்போதுனாக்கா மனசு ரொம்ப ஃபீலாக இருக்கும், சே எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நிலமையில தான் நானும் இருக்கிறேன். மறந்துடக்கூடாதுல்ல, இதை தான் எடுத்து வைக்கணும் இதை தான் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் மறந்துடக்கூடாதுல்ல. அதனால் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ எதாவது விட்டு வச்சிருச்சுனாக்கா அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை பேக் பேக் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பேக் பண்ணி வச்சுட்டா நிம்மதியாக இருக்கும். அவர் போகிற அவசரத்தில் அப்படி போய் அது எடுத்து வைக்கல இது எடுத்து வைக்கிறேங்கிறத ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து எடுத்து பேக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பசங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. எனக்கு ஜாஸ்தி வேலை இல்லை இன்றைக்கி. நேற்றுக்கே எல்லா துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் அலாசி காய வச்சுட்டு வீடெல்லாம் ரொம்ப போச்சா போட்டு எல்லாம் வச்சுட்டேன். நீ நாளைக்கு தண்ணி வண்டி வரும், நாளைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் வேலை. அதனால் வந்து சிம்பிளாக தான் டே விலாக் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இந்த பேக்கிங் சக்கரில் இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டே டே விலாக் கொடுத்துட்டுருக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி சனிக்கிழமை நினச்சி சனிக்கிழமை வண்டிக்கு கேன் வைக்கிறதா நான் கேனுங்களெல்லாம் காலைல நேரமாக அலாரமெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது ஞாபகமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி பசங்களுக்கு லீவ் இல்லை, அதனால் இன்றைக்கி சனிக்கிழமை நினச்சிக்கிட்டு நான் பாட்டு கேனுங்கெல்லாம் எடுத்து வந்து வச்சிட்டேன். அப்புறம் தான் காலைல வேறு வண்டியில் கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க சொன்னாங்க, சரி வச்சுட்டு கொண்டு வந்து கேனுங்கெல்லாம் வச்சுட்டா பரவாயில்ல குடு விடு, நான் வந்து பிடிச்சி வச்சுறேன், அப்புறம் எடுத்துகிட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாஸ்தி கேனுங்கள்லாம் வச்ச கேனெல்லாம் திருப்பி ரிட்டன் எடுத்துகிட்டு போயிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு எட்டு கேன் பக்கமாக வச்ச இன்னொரு வண்டியில் வச்சு அவங்க பிடிச்சி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போகலான்னு தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். சில சமயம் ஒவ்வொரு நாள் இந்த மாதிரி தான் ஆயிரும். ஏன்னாக்கா ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. பசங்க லீவ் ஆயிடுச்சுனாக்கா அவங்க வீட்டில் இருந்தாலே ஸோ மைண்ட் வந்து வே சேஞ்ச் ஆயிரும். இன்றைக்கி லீவ் இல்லை, இன்றைக்கி லீவுனாக்கா சனிக்கிழமை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கேனுங்களை காலைல கொண்டு வந்து கே வச்சுட்டு திரும்பி ரிட்டன் எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எட்டு கேன் மட்டும் பிடிச்சாச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்து தள்ளிட்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு கேன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல, அதனால் ஸோ கேனுங்களெல்லாம் கே தள்ளிட்டு வந்துட்டேன். எல்லா கேனும் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு பார்க்கலாம், வீடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நைட்டு வந்து சோம்பேறித்தனமாக என்னன்னு தெரியல, ரெண்டு மூணு நாளாக பயங்கர சோம்பேறித்தனமாக இருக்குது. டீ ஊற்றிக்கால கொதிக்க வச்சு எல்லாம் பரப்பி வச்சு கிச்சன் இருக்கிற அழகை பாருங்கள். சுண்டல் வச்சுருக்கேன் வெந்துட்டு கிடக்கு குழம்பு வைக்கிறதுக்காக. கிச்சன் அதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடணும். பாப்பாங்களை துணியெல்லாம் கொஞ்சம் மடித்து வைக்க சொன்னேன். ஸோ அதை தான் மடித்து வச்சுட்டுக்கிறா. பாத்ரூம்குள்ளே என்னமோ ப்ரெஷ் எல்லாம் வச்சு தேய்ச்சிட்டு பேக்கெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ அதெல்லாம் அவள் ஸ்கூல் லீவ் ஆயிடுச்சுல்ல, நீ பேக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து ப உள்ளே வச்சிட்டானாக்கா அப்புறம் வந்து மறுபடியும் ஸ்கூலுக்கு போகும்போது கரெக்டாக இருக்கும். இவளுக்கு அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை. நான் பீரோ க்ளீன் பண்ணுன்னு சொன்னாக்கா அவகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்னையே சொல்லிட்டு இருக்கிறேன், நான் மட்டும் க்ளீன் பண்ணட்டுமா, அவளே தான் க்ளீ அவள் க்ளீன் பண்ணுறதில்ல. எல்லாம் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறா, எல்லா ட்ரெஸ்ஸும் தள்ளி விட்டுறா. நான் எத்தனை வாட்டி தான் மடித்து மடித்து வைக்கட்டுன்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. நான் ஒன்றும் பண்ணல, சரிஷ்மா பிரக்யா தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவ சொல்கிறது. நான் யார் பேச்சு சொல்கிறேங்க, இன்னும் லீவே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே அக்கா தங்கச்சிக்குள்ளே பயங்கர சண்டை. ஸோ பூரி பண்ணலான் தான் வந்தேன். நான் எப்பயுமே சிம்பிளாக தான் பண்ணுவேன். எண்ணெய் சூடாயிருச்சு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், அது கூடயே ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயத்தையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். சிம்பிளாக தான் பண்ணுவேன். வெங்காயம், இஞ்சி, பூண்டு. நான் கறி குழம்பு வைக்கிற மாதிரி வைப்பேன். என் தங்கச்சிக்கிட்ட நான் சொன்னேன் சுண்டல் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, அவ வந்துட்டு சுண்டல் குழம்புனா எப்படி சுண்டலெல்லாம் போட்டு கத்திரிக்காயெல்லாம் போட்டு கொ க புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி க சுண்டல் குழம்பு எதுனா புளி குழம்பு வைப்பாங்களா அந்த மாதிரியான அந்த மாதிரியெல்லாம் நான் ஒரு நாள் கூட வச்சது கிடையாது. பருப்பு வேக வச்ச நேற்றுக்கு அந்த குக்கர்லேயே வந்து செஞ்சுட்டேன். ஏன்னாக்கா சும்மா சும்மா ஏன் கழுவிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் வே செஞ்சுட்டு ஒரே மட்டும் கழுவிலான்னு தோணுச்சு. அதனால தான் சுண்டல் நல்லா வெந்துருச்சு. நைட்டே ஊற வச்சிட்டேன், அதனால நல்லா பல நல்லா வெந் வெந்துருச்சு. இந்த கடையில் கொடுக்குற சுண்டல் மட்டும் நல்லா சாஃப்டாக இருக்குது. என்னத்தை போட்டு வேக வைப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு ஒரு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி தான். பசங்க நானும் மட்டும்தானே ஜாஸ்தி. அவங்க அப்பா வெளியே போயிட்டார். அவங்க அப்பா இருந்தால் சுண்டல் இதெல்லாம் சாப்பிட மாட்டார். அதனால் அவர் இருந்தால் அந்த சாம்பார் சாம்பார்னு தின்னு தின்னு எங்கள் நாக்கே செத்து போச்சு. அப்புறம் பாப்பா தான் பாருங்கள் கிளறி விட்டுட்டு இருந்தால் நான் மாவு பிசைறதுக்காக மாவு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன், கோதுமை தான். சரி பூரினா சுடலாம், ரொம்ப நாளாச்சு பூரி சுட்டு. ஸோ வீட்டில் தான் இருக்கிறாங்க பசங்க எல்லாரும். சரி பூரி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாக்கா பூரி சுட்டு கொடுக்குறேன்னா அது அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. கிளாஸில் பசங்களாம் எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்களாம். அப்புறம் எல்லாம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரமெல்லாம் பாருங்க கழுவி வச்சிருக்க, எடுத்து கமுத்தி வைக்கணும். மசாலாலாம் நல்லா வணங்கிருச்சு. இது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு வந்து அது கூட தேவையான மசாலாலாம் போடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் உண்டுனாப்பில் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்திக்கிறேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா ஜாஸ்தி போட வேணாம், அதை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு வயிறு வயிறு ஏன்னா வெயில் காலம் ஆகிப்போச்சுல. குளிர்காலம் வந்தால் கரம் மசாலா தெரியாது, வெயில் காலத்தில் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ மசாலாலாம் ஊற்றி ஏற்கனவே சுண்டல் வேக வச்சுட்டேன். அது என்னமோ நான் பண்ணி நல்லா வேகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் எல்லாம் கரைச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு கருகாத்தலை வச்சு மூடி வச்சிட்டேன். இது விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். எவங்க குண்டாலெல்லாம் மாற்றிட்டு பாத்திரத்தை எடுத்து போட்டு கழுவுறது? ஏற்கனவே பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். வயிற்றுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாக்கா அவ போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்று அப்படிங்கிற கிளாஸில் எடுத்துகிட்டு வந்துட்டு சொம்பு ஊற்றுருக்கிறத எடுத்து ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு என்னை சத்தம் பேசிக்கிட்டு இருக்கிறா. இது ஊற்றி வச்சிருக்கோம்ல எடுத்து குடிப்பில்ல அப்படின்னாக்கா கேட்க மாட்டேங்கிறா. அப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் பூரி போட்டு கொடுத்துட்டேன். எல்லாம் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. பிரக்யாவுக்கு வந்து காய்ச்சல் ரெண்டு நாளாக மருந்து கொடுத்துட்டு இருப்பேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. கூலரில் வேற படுத்துக்கிறாள்ல, அதனால் காய்ச்சல் மறுபடியும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு வந்து குழம்பு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இந்த முழுசாக ஒரு வெங்காயம் போட்டேன், ரெண்டு வெங்காயம் போட்டேன். அதை பாப்பாங்க ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி முழுசாக போட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டை தெரியும் தெரியுங்களா? எனக்கு வெங்காயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த நம்ம ஊரில் அந்த வெங்காய பப்ஸ் ஒன்று விற்பாங்க பார்த்தீங்களா, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் குழம்பு செய்யும் போது எப்பயுமே இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்து போட்டுருவேன். அது சாப்பிட்ற குழம்புல வச்சு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் போட்டிருந்தேன். அது ச பூரியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்படி தின்னுட்டு இருந்தால் நான் எப்படி வெயிட் குறைப்பேன்? எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. என் வீட்டுக்காரர் சொல்லுவார், இந்த ட்ராமா பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ ட்ராமா ஒரு நாள் பண்ணுவ, ரெண்டு நாள் பண்ணுவ, மூணாவது நாள் பார்த்தாக்கா நல்லா சாப்பிடுவ, ஒழுங்கு முறையாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் எடுத்துட்டேன். கீரை கட் பண்ணியிருந்தேன். பயங்கரமாக வேர்க்குது. கொஞ்ச நேரம் கிச்சனில் இருந்துட்டு வந்தாலே பயங்கரமாக வேர்த்துருது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்ருந்தோம். பசங்க இன்றைக்கி பதினோரு மணி ஆயிடுச்சு எல்லாம் சாப்பிட்றதுக்கு. பதினோரு ப சாரி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பதினொன்றரைக்கு தான் நான் சமைக்கிறேன். பாருங்கள் மேடம், கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிட்ருக்காங்க. இங்கே வந்து நம்ம கொஞ்சம் பூரி நம்ம ஊர் ஸ்டைலில் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் இங்கே வந்து ஹிந்திக்காரங்க ரொம்ப சாஃப்டாக பண்ணுவாங்க. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று சாப்பிட்ற கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் சொரக்காய் போட்டு சொரக்காய் ப பக்கோடா பண்ணலான்னு தோணுச்சு. பயங்கரமாக வேர்க்குது கிச்சனில். இவங்க வீட்டில் இருந்தாலே எனக்கு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க, செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் டீ ஆகிட்டுருக்கு. சொரக்காய் தான் வந்து நம்ம பக்கோடா பண்ண போகிறோம். இப்போ இதை மேலத்துக்கு தோல்லாம் சீவிட்டு வந்து இந்த மாதிரி கத்து பண்ணிக்கலாம். இது கத்து பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் தண்ணி நிறைய விடும். அதனால் வந்து நம்ம பக்கோடா பண்ணும்போது அதில் தண்ணி ஊற்றி பிசையணுங்கிற அவசியமே இருக்காது. இது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பக்கோடா இது வந்து குழம்பு கூட வைப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக அப்படியே பக்கோடா மாதிரி பண்ணுறேன். ஏன்னா பசங்க அந்த வயிற்று தான் ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பா, சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுமா பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுக்காக தான் பண்ணேன்.
கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஜாஸ்தி எதுவும் சேர்த்திக்க வேணாம். வேறு எதுவும் போட தேவையில்லை. வேணால் நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அதெல்லாம் போட்டால் என் பிள்ளைங்களுக்கு இறங்காது. ஸோ அதனால் நான் சேர்த்திக்கல. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கடலை மாவுலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சொரக்காலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்திக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து சொரக்காய் போட்டிருக்கோம்ல, க நல்லா அது வந்து தண்ணி நிறைய விடும். நான் கடலை மாவு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் கடலை மாவு நிறையா போட்டிங்கனாக்கா லேசாக தண்ணி தெளி தெளிச்சுட்டுக்கோங்க. உங்களுக்கு ப பிசையும் போது தெரியும் டைட்டாக இருக்குது அப்படிங்கிற போது. அப்போ வேணால் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னாக்கா அப்புறம் ரொம்ப டைட் ஆயிரும் சாப்பிடும்போது, சாஃப்டாக வராது. அதனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா இதே மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அதில் நிறைய தண்ணி விடும். நான் எல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அது நல்லா சாஃப்டாக வந்துருங்க பாருங்கள். தண்ணியே விடாமல் நல்லா வந்து அது ப சூப்பராக வந்துருச்சு. தண்ணி விட்டிங்கனாக்கா அப்புறம் நம்ம சுடும்போது அது போண்டா எண்ணெய் இழுக்கும். அதனால தான் நான் தண்ணியே விடுறதில்ல. இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். நானும் வீட்டில் இருந்துட்டா, இந்த பசங்க வீட்டில் இருந்துட்டா என்னை ச ரொம்ப ராடி பண்ணுவாங்க. ஊருக்கு போயிட்டு என் கொழுந்தனார் வேறு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, எப்படா பசங்க ரெண்டு பேர் வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைக்குட்டிக்கும் பிரக்யாக்கும் தான் வெயிட்டிங்கு. அவர் இன்றைக்கும் ஃபோன் பண்ணி எத்தனாம் தேதி வருவீங்க எத்தனாம் தேதி வருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டுக்கிறாரு. என் தங்கச்சி வேறு நீங்கள் வர்றதுக்குள்ளே என்ன இந்த மனுஷன் படாப்படுத்தி எடுத்துடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. ஸோ போயிட்டு பசங்க எல்லாம் அவங்ககிட்ட விட்டுட்டு நிம்மதியாக வந்து எங்கள் அம்மாவை சுட்டு கொடுக்க சொல்லி சாப்பிடணும். நானே செஞ்சு செஞ்சு சாப்பிட்றேன்னு நினச்சோமா எனக்கு ஒரு மாதிரி போர் அடிக்குது. ஸோ நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா ஒவ்வொன்றா அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக திருப்பி போடுறது. இதோட கலரே சேஞ்ச் ஆயிரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு அப்படியே திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வேக வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டில் வந்து கொஞ்சோண்டு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். சும்மா எல்லா வீடியோஸும் உங்களுக்கு காமிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நான் உங்களுக்கு வந்து எடுத்துட்டேன். பூரா எடுத்துடலாம். இப்போ டீ ஊற்றிட்டு போய் எல்லா வெளியும் உட்காந்து வச்சு எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்கணும். சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்கன்னா ஜீரணமாயிரும். திரும்ப நைட்டுக்கு சமைக்கணும். இந்த கிச்சனை விட்டு என்னோடய வாழ்க்கை முழு நேரம் இந்த கிச்சன்லேயே போயிட மாட்டேங்குது. அங்கே பாருங்கள், மேடம்னால பொறுக்க முடியல, சீக்கிரம் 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 அப்படின்ட்டு இருக்கிறா. கொண்டு வந்து வச்சுட்டேன். சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூடாக வேறு இருந்துச்சா, நான் போய் சாஸ் எடுத்துகிட்டு வர முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிறா. பாருங்கள், கொஞ்ச நேரம் கிச்சனில் நின்னதுக்கே எப்படி வேர்த்துருச்சுன்ட்டு. பயங்கரமாக வேர்க்கும், வெயில் காலம்ல அது பயங்கரமாக வேர்க்கும். அப்படியே தொடச்சி விட்டுக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது. இப்போ கிச்சனை காமிக்கிறேன் பாருங்க, என் மாவ என்ன பண்ணுறான்ட்டு. அங்கே பாருங்க, என்னமோ நோண்டிட்டு இருக்குது கீழே நின்றுக்கிட்டு, ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிகிட்டே இருப்பேன். அவங்க மாவாட்ட சொன்னேன் டீ ஊற்றிட்டு வான்னு சொல்லிட்டு, அவள் டீ அங்கே ஊற்றிட்டு இருக்கிறாங்க, நிற்கிறாள். எனக்கு நான் அதை திட்டிகிட்டே இருந்தேன், அவளை மொதல் இந்த பக்கம் அனுப்பி விட, அதுக்கப்புறம் டீ ஊற்றுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ கையுங்கால கம்முன்னு இருக்காங்க, டீக்கு வேக பொறுக்க முடியல, சாஸ் எடுத்து கொடு, பிளேட் எடுத்து கொடுன்னு அவளை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் எடுத்து கொடுத்தது பாருங்க, சூப்பராக இருக்கிறான் சாப்பிட்றதுக்கு.
இன்னும் சாஸ் நிறைய ஊற்றிட்டேன் அப்படின்னா அந்த சாஸ் ஊற்றி கொடுத்தா அதுக்கு பத்தாது. எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாயன், உங்களுக்கு தான் கொடுக்குறா. அவள் ஆட்டோமேட்டிக்காக அவள் கை வந்து அப்புறம் இன்னொன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டா, ஹலோ கைஸ் ஹாய் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அவளாக பாட்டு சொல்லிட்டு இருக்கிறா. ஒரு நாளைக்கு அவளுக்கு தெரியாமல் வீடியோஸ் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்னு தெரிஞ்சாக்க சொல்ல மாட்டேங்கிறா. நான் வீடியோஸ் எடுக்காத போது தன்னை போல் அவள் பாட்டு சொல்லிட்டு இருக்கிறா. என் மவளுக்கு சிரிப்பாளுங்க. அப்புறம் இவளுக்கும் போட்டு கொடுத்துட்டேன். பெரிய பாப்பா குளிச்சுட்டு இருந்தா, அவள் குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவா. அப்புறம் நானும் எனக்கு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, டீ எடுத்துக்கிட்டேன். டீ குடித்தாதான் கொஞ்சம் நம்மளுக்கு திருப்தியாக இருக்குது. இந்த வேக்காட்டில் கூட டீ கேட்குது. அது குடித்தாதான் என்னன்னு தெரில, எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டாலும் நமக்கு அந்த திருப்தி கிடைக்கிறதில்ல. டீ குடித்தாதான் திருப்தியாக இருக்குது. என்ன பண்ண, ஸோ நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு இன்னைக்கு நின்று டேவ்லா பார்க்க உங்க கூட பேசலாம் இருந்தா. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்து இருந்தது. அதை தான் ஏற்று வந்தேன். என் மாமன் பாருங்க ஆட்டத்தை காமிச்சிட்டு இருக்கிறான். இது அது அது இது அப்படின்னு சொல்லிட்டே கிடக்குறா. பார்சல் வந்துருந்தது, அதை காமிக்கிறேன். பாப்பாவுக்கு சட்டை டிஷர்ட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்திருந்தது. ஒரு மூணு டிஷர்ட் இருக்கும், ரெண்டு பிளாக் கலரு ஒரு ரெட் கலரு. இவளுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணாளுங்க. நான் திட்டிட்டு கிடந்தேன், ஏன்னா ரெண்டு பிளாக் வந்திருக்கு ஒரு ரெட் வந்திருக்கு அப்படின்னாக்கா நான் வேற ஏதாவது ஆர்டர் பண்ணேன் இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா கொடுப்பானுங்க, வேற என்னத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருந்தேன். இல்லைம்மா எனக்கு இந்த சட்டை தான் டிஷர்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கு பேண்ட்டு மேட்சிங்காக வாங்கி கொடுக்கணும். இந்த பசங்க என்ன படுத்துகிற பாடு இருக்கே அப்பா. பிளாக் கலர் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கிறாங்களாம். அப்புறம் ரெட் கலர் ஒன்று இருக்குது. நாங்கள் நான் ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன், ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன். டிஷர்ட் சொன்னேன், கடையில் இங்கே சரோஜ் நகரில் சின்ன சைஸாக இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸாக தேவைப்படுச்சு. அதனால தான் ஆன்லைனில் பார்த்தோம். ஆன்லைனில் பண்ணது பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. ஸோ இது மூணும் வந்திருந்தது, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் போடுங்க சிஸ்டர் உங்ககிட்ட இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ எங்கிட்ட ஜுவல்லரிஸ் எல்லாம் இல்லை, நான் எல்லாம் வந்து சேஃப்டி லாக்கரில் வச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து நான் இங்கேருந்து போனாக்கா அங்கேருந்து வந்தாக்கா எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் நான் ஸோ சேஃப்டி லாக்கரில் வச்சாச்சு. அது இப்போதைக்கு நான் எடுக்கலை. பாப்பாவோட இப்போ ரெண்டு பாப்பாங்களுக்கு எப்படியும் வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டானாக்கா ரிசப்ஷன் வைப்பேன், அது இது வைப்பேன், இப்போ தேர்ட்டி மாதிரி வைப்பேன். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக நான் போடுவேன் பாப்பாங்களுக்கு. அப்போ பாருங்கள், கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து எடுத்துருவேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு பெரிய மனுஷி ஆனால் அது போடணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் போட்டுடலான்னு வச்சுட்டு இருக்கிறேன். ஓகே, அப்போ நான் உங்களுக்கு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். என்கிட்ட எவ்வளோ இருக்குது, என்னை விட என் வீட்டுக்காரருக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கும், என்கிட்ட கம்மியாக தான் இருக்கும், அவரது ஜாஸ்தி. ஓகே, சரி, அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் நேற்றுக்கு வந்து ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி, காலைல கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப வேலை செய்கிற ரொம்ப வேலை செய்கிற தண்ணி எடுக்காத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவர் அவர் புரிஞ்சுக்கிறது இல்லை, அவருக்கு தெரியவே மாட்டேங்குது. என்கிட்ட என்ன சண்டை தான் கட்டுறாரு, உனக்கு என்ன வேலை என்ன வேலை வீட்டில் என்ன வேலைன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ வேலை செய்கிற அப்பயே அந்த மனுஷனுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. வீடியோ வீடியோஸ் பாப்பே பார்க்க மாட்டேங்க, இவ்வளோ வேலை செய்கிறேன்ல கஷ்டப்படுறேன்ல உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. சும்மா அந்த பிளாக்மெயில் பண்ணுறக்காக தான் வீடியோஸில் ஸோ காமிக்கிறது. நீ இன்னொருக்கா என்ன திட்டினீங்கனாக்கா வீடியோஸில் அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அது கொஞ்சம் கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ணி பயமுறுத்தி வச்சுட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் அந்த மாதிரி காமிக்கிறது. ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா இதெல்லாம் மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவ்வளோதான், அதுக்கப்புறம் பேசாமல் போயிடுவார். நீ நீ இதை இப்போ கத்துறீன்னா இதை மறுபடியும் வீடியோஸ் எடுப்ப அப்படின்னு சொல்லி ஃபோனை உடச்சிட வண்டி ஃபோனை உடச்சினாக்கா திரும்ப இன்னொரு ஃபோன் இருக்குதுல்ல அதில் வச்சு நான் திருத்தணும். நீ எப்போ திட்டுற நீ என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியாமல் திருத்தனமாக எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அதனால துரைக்கு கொஞ்சம் பயம். இருக்கிறது அதெல்லாம் ஓடிட்டு தான் இருக்கும். சரி, அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாலாயிரத்தி ஐநூறு கே வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, உண்மையை சொல்ல மாட்டேங்கிற, உண்மையை சொல்ல மாட்டேங்கிற, அவங்களுக்கு ரிப்ளையும் பண்ண மாட்டேங்கிற, ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் வந்துச்சு. என்ன நான் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறேன் நாலாயிரத்தி ஐநூறுக்கு எனக்கு அவங்க கமெண்டே சுத்தமாக புரியல. இங்கே சைடில் ஸ்க்ரீன்ஷாட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே புரியல. நாலாயிரத்தி ஐநூறு கே தாங்க வச்சுருக்கேன், நாலாயிரத்தி ஐநூறு கே தான் வச்சுருக்கேன். நான் ஒரு லட்ச ரூபா சப்ஸ்கிரைபராக வச்சுருக்கிறேன். நான் சொல்லுங்கள் பார்க்கலாம், நாலாயிரத்தி ஐநூறுக்கே இப்படி வந்து கேள்வி கேட்குறீங்களே, நாலாயிரத்தி ஐநூறு கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னது அநியாயமாக இருக்குது. ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கே உங்களுக்கு பெருசாக தெரியுதா? ஒரு வீடியோஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இதில் போராடிட்டு இருக்கிறேன். இப்போ தான் வந்து என்னோடய சேனலே ஓரளவுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் வந்து எல்லாரும் இவ்வளோ பேர் இவனை வந்து பார்க்குறாங்க, இவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறேன். யார் ரிப்ளை பண்ணல? அதில் நான் சொல்ல முடியும். ஸோ ஒவ்வொரு கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்கு வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. அதை வந்து டீட்டெயிலாக வந்து நான் சேனலை வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பார்க்காம எது குருட்டு வாக்கில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கனாக்கா எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். அது பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு பர்த்டே வீடியோஸ் பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. நான் காசு நிறையா சம்பாதிக்கிறோன்னு நினச்சிட்டு இருக்கேன்னா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. பாப்பாவுக்கு பர்த்டேக்கு வந்து ஒன்றுமே வாங்கி தரலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களாட்டிருக்கு. நான் க பாப்பாவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கறது இல்லைன்னா அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோஸில் நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே கிடச்சதில்ல. ஸோ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி தர மாட்டாங்க, எங்கேயும் கோயிலுக்கு அவ்வளோ சீக்கிரம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. சில விஷயங்களில் வந்து நான் இங்கே எல்லாம் பார்த்து பார்த்து ஏமாந்துருக்கேன். பசங்க நாளைக்கு ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் இருக்கும்போது நான் பண்ணிடுவேன். இல்லாத டைமில் பசங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது.
என்னோட வீட்டுக்காரர் டிரைவர் வேலை பார்க்குறாரு. அவர் சில சமயம் காசு இருக்கும், சில சமயம் காசு இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வீட்டை ரன் பண்ணி ஆகணும். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு எதை எப்படி வேணால் இருந்துட்டு போட்டுங்க. ஆனால் என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எனக்கு தான் தெரியும் எப்படி நான் ரன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இந்த வீடு கட்டினேன், ஊர்லேயும் வீடு கட்டியிருக்கேன். என்னோடய பசங்க எல்லாம் ப்ரைவேட் ப படி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ வீட்டை ரன் பண்ணணும். எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷ் ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஃபோர் கே சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு எதுவும் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேங்கிறேன்னாக்கா என்னத்தை நான் டீட்டெயிலாக சொல்லணும்? என்னோடய ஃபேமிலியில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் டீட்டெயிலாக நான் எடுத்து சொல்லணுமா? என்ன நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறது வந்து வீட்டில் வேலைகள் செய்கிறது, நான் ஒரு வேலை செய்கிறதுனாக்கா அது மோட்டிவேஷனாக வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதுக்காக தான் நான் வீடியோஸ் பண்ணுறேன். அதுக்கும் இல்லாமல் நான் டெல்லியை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். மற்றவங்கள மாதிரி நான் என்ன அடுத்தவங்க சேனலை பற்றி நான் வந்து புரளி பேசிக்கிட்டு இல்லை ஏதாவது வீட்டில் சண்டை சச்சரவு பண்ணிவிட்டு நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவங்களா கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. சண்டை போடுற மாதிரி, அது பண்ணுற மாதிரி, இதை பண்ணுற மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணி ஒன்றும் நான் ஒன்றும் வீடியோஸ் போடல. நான் வந்து நேற்றுக்கு பேசினது கூட அது அயன் பண்ணுற வீடியோஸ் தான். அதில் அசால்ட்டாக அண்ணா பேசினார், அதுதான் கொஞ்சம் ஸ்கிரிப்ட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா அவரை கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ணுறேன். நான் அதுக்கப்புறம் வீடியோஸில் கூட நான் அண்ணா திட்டினதெல்லாம் நான் போடவே கிடையாது. எனக்கு போடணும்னு தெரிஞ்சு நினச்சிருந்தேனாக்கா நான் போட்டுருவேன். நான் தம்ப்நெயில் அதுக்கு தகுந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருவேன். எனக்கு வேணும் வைக்க தெரியாமையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு வீடியோஸ் எப்படி எடிட் பண்ணணும், எப்படி வந்து தம்ப்நெயில் பார்த்து இது பண்ணணுங்கிறது எல்லா டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியும். ஆனால் வந்து என்னோடய நோக்கம் அது கிடையவே கிடையாது. நான் அப்படி ஒன்றும் உங்களை ஏமாற்றி வந்து சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு நாள் ரெண்டு நாள் வேணால் உங்களை நான் ஏமாற்றி வேணால் அது வீடியோஸ் போடலாம். தொடர்ந்து என்னால் அந்த மாதிரி ஏமாற்றி வீடியோஸ் போட்டுகிட்டே வர முடியாது. ஸோ அதனால தான் ரியலாக என் வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் நான் காமிக்கிறேன். இப்போ என் வீட்டில் இப்போ நான் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறேன், வெளியே எப்படி இருக்குதோ அப்படியே தான் நான் காமிக்கிறேன். குப்பையாக இருந்தாலும் குப்பையாக தான். இப்போ தான் பா பார்சல் பிரித்தேன், வயிற்று எல்லாம் கிழிச்சு போட்டு போய்க்கிறா, கிழிச்சு போட்டு போய்க்கிறா. இப்போ ஸோ நான் அதெல்லாம் அப்படியே தான் காமிக்கிறேன். ஆ ஆ உள்ளதை அவர் தான் எடுத்துருக்கு. ஸோ அப்படியே தான் நான் காமிக்கிறேன். கிச்சனில் எப்படி இருக்கோ நான் பாத்திரம் கழுவுனாலும் அப்படியே தான் கிடக்கு. ஸோ என்ன செஞ்சாலும் அப்படியே தான் இருக்கு. நான் கி சாப்பாடு இப்போ வே உங்கள் வீடியோஸ்க்காகலாம் நான் க்ளீன் பண்ணுற பழக்கமே கிடையாது எனக்கு. ஸோ நான் வீட்டில் எப்படி இருக்கணும்னு அதே மாதிரி நான் க்ளீன் பண்ணி வச்சாலும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்கிறதில்ல. என்ன தான் நான் பண்ணாலும் க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா பசங்க நாலு பேர் இருக்காங்க. உங்கள் வீட்லலாம் ஒரு குழந்தைங்க வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து படாத பாடுபடுத்துறீங்க, சொல்கிறீங்க என்னால் சித்திரவதை பண்ணுறேன் அப்படின்ட்டு. பட் நாலு பேர் இருக்கும்போது நாலு பேர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அதே என் கடைக்குட்டி இருக்குதே, அது செம சேட்டை, அது கொஞ்ச நேரம் அடங்காது. அது அந்த மாதிரிலாம் வேலைத்தனம் பண்ணும். நான் கொஞ்சம் சவுண்டு வரலைன்னா எட்டி பார்க்கணும், இல்லைனாக்கா ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ட்ராவில் நான் டெய்லரிங் மிஷினுக்கு என்னோடய சாமான் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் நூல் கண்டெல்லாம் எடுத்து பிச்சு கவரெல்லாம் க கழட்டி அது ஒரு நாளைக்கு நான் க்ளீன் பண்ணணும். எல்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாக எல்லாம் கழட்டி வச்சிட்டேன். ரெண்டு மூணு பார்ட்ஸ் வேறு எனக்கு கிடைக்கல.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் என் மவ பண்ணுறா. ஸோ எப்படி இருக்குதோ அதே தான் நானும் வீடியோஸில் காமிச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. சில கமெண்ட்ஸ் வர்றதை பார்த்தா என்னடா இப்படியெல்லாம் கூட உங்களுக்கெல்லாம் தோணுமாங்கிற மாதிரி எனக்கு தோணுது நிஜமாலுமே. எப்படி பசங்களை வச்சுக்கிட்டு வீட்டு வேலைங்களை செஞ்சுக்கிட்டு எனக்கு வீடியோஸ் எடுத்து அப்லோடு பண்ணுறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நான் எதுக்காக யூடியூப்பில் வந்தேனாக்கா, சில பிரச்சனையினால தான் யூடியூப்லேயே வந்தேன். சோசியல் மீடியாலேயே வந்தது காரணமே வந்து எனக்கு துளி கூட மரியாதைங்கிறது கிடைக்காம இருந்துச்சு ஒரு சில பேர்த்துக்கிட்ட இருந்து. அப்படி இருக்கும்போது சரி சோசியல் மீடியாவில் வந்தாக்கா நாலு பேர்த்துக்காக நம்மளுக்கு தெரியும்ல. ஒரே ஒரு வார்த்தை தான் என்னை இந்த இடம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சது. அதாவது ஊரே வந்து என் என்னோட வீட்டில் பால் காய்ச்சிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு ஒரு உரம்பரை வந்திருந்தாங்க. ஸோ நான் அவங்கள வந்து இன் கூப்பிடக்கூட இல்லை, அவங்களா இஷ்டத்துக்கு வந்தாங்க. வந்துட்டு என்னை ரொம்ப கீழே இறக்கி பேசிட்டாங்க. ஊரே வந்து உன்னை கேவலம். நான் கேட்டேன், என் குழந்தைங்கள பற்றி ஏன் பேசுகிறீங்க, நான் நாலு குழந்தைங்க பெற்றிருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க வந்துட்டு ஊரே கேவலமாக பேசுது, நாங்கள் பேசுனதுனால உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த வார்த்தை தான் என்னை இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன். இப்போ இந்த ஊர் என்ன வந்து பேசுதா, எனக்கு நாலு குழந்தைங்க வந்து பேசுதா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் வே வேற ப பசங்களை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ண கிடையாது. சரி, என்னை பற்றி கேள்வி கேட்டிருந்தீங்க, உண்மை சொல்லு உண்மை சொல்லு, நீ என்னத்தை உண்மை சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. அந்த வார்த்தை என்னை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு நிஜமாலுமே. எ எல்லாரும் எத்தனை பேர் என்னென்ன என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஸோ அந்த வார்த்தை வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஊரு கேவலமாக பேசுகிறவங்க யார் உலகத்தில் வந்து இந்த குழந்தைங்க ஜாஸ்தி பெற்றுக்கல. என்னோட ச சூழ்நிலைகள்னால என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்க. எனக்கு ஆம்பளை பசங்க வேணும், ஆம்பளை பையன் வேணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஸோ அதனால தான் ஏன் இவ்வளோ குழந்தைங்களாச்சு. என் நீங்கள் சொல்லுவாங்க, ஒரு டெலிவரி ஆகிறதுக்கு எவ்வளோ பெயின் கொடுக்குது. ஒரு டெலிவரி பண்ணுறதுக்கு அவ்வளோ பெயின் கொடுக்கணும். நைட்டும் பகலும் தூங்க முடியாமல் கஷ்டப்படணும். அதில் நான் மூணு டெலிவரி பண்ணியிருந்து மூணு குழந்தைங்களையும் வளர்த்ததுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஒரு குழந்தைய பார்த்துக்கணும், இன்னொரு குழந்தைக்கு வந்து ஃபீடிங் பண்ணணும், அது போக வீட்டில் வேலை செய்யணும். வீட்டில் தண்ணி திறந்தால் பைப்பில் தண்ணி வராது. ஸோ can தூக்கிட்டு வந்து க தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அப்படி இருக்கும்போது நானே நானே வந்து இவ்வளோ டே இது பண்ணிக்குவேனா? அதுவும் இல்லாமல் ஃபோர்த்து பேபிக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுங்களா? சொல்ல சொல்ல முடியாது உங்களுக்கெல்லாம். நான் நார்மலாக ஆப்ரேஷன் ஆகிறவங்களுக்கு தெரியும் அந்த வலி என்னன்னு சொல்லிட்டு. அதை விட நான் பல மடங்கு கொடூரத்தை அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா என்னோட ஸ்கின் அப்படியே எரிஞ்சு போச்சு. எரிஞ்சு போய் அப்படியே பிளாக் ஆயிடுச்சு அடுப்பு இந்த இந்த வயிறெல்லாம். ஸோ அந்த புண்ணு ஆத்துனான்னா செத்து போயிடுவேன்னு தான் நினச்சேன். ஒரு மாதம் நான் சாப்பிட கிடையாது. ஒரு மாதம் சாப்பிடாம பெட்டில் வெறும் ட்ரிப்ஸே ஏறும். அது ஒன்று தான், டீ ஒரு பிஸ்கட் ரெண்டு பிஸ்கட் அதுதான் சாப்பிடுவேன், வேறு ஒன்றுமே இருக்காது. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு டெலிவரி பண்ணணும்னு எனக்கு என்ன வந்துச்சு, என்னோடய சூழ்நிலைகள் நாங்கள் டெலிவரி பண்ணிட்டேன்.
அந்த ஒரு அது கூட புரிஞ்சிக்க முடியாமல் சில பேர் வந்து என்னோட சொந்தக்காரங்க வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது என் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த சூழ்நிலையினால தான் இந்த குழந்தைங்க பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வார்த்தை தான் என் கொண்டு வந்து என்னை இங்கே இவ்வளோ தூரம் நிறுத்தி இருக்குது. நான் விடக்கூடாதுன்ட்டு வெறியோட போட்டுட்டு இருக்கிறேன். வருதோ வரலையோ நாலு பேர்த்துக்கு என்னை தெரியற மாதிரி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய பேர் எனக்கு வந்து பசங்களை பற்றி நெகட்டிவாக எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது கிடையாது. நீங்கள் உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு, நாலுக்கே வச்சிருக்க உண்மையை சொல்லுன்னா அதுதான் எனக்கு உண்மை புரியல. என்னத்தை அப்படி நான் வந்து உண்மையை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. ஸோ என்னோட சூழ்நிலைகள் இதுதான். அதனால தான் நான் வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு அர்த்தமே, இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கு காரணமும் அதுதான். எப்படியாவது நாலு பேர் வந்து நான் ஆறு பேர் பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வந்து முன்னேறி வரக்கூடாதா, வந்துட மாட்டானாங்கிற ஒரு வைராக்கியத்தில் தான் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சொந்தக்காரங்க ஃபேமிலிஸ் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் நான் வந்து சிம்பிளாக தான் இருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி சிம்பிளாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி ஏரியாவில் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஸோ எனக்கு அப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு பெருசாக தோணலை. ஆனால் சாதிக்கணுங்கிற வெறி மட்டும் எனக்கு வந்துருச்சு. ஸோ என்ன இருக்குதோ அதைத்தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். நடிச்சேனாக்கா ஒரு நாள் நடிக்கலாம், ரெண்டு நாள் நடிக்கலாம். இந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் நான் லைஃப் லாங் போட்டு போயிட்டே இருக்கணும். அதனால் என்னால் நடிக்கவெல்லாம் முடியாது. மற்ற யூடியூபர்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ அவங்க உள்ளது ஒரு மாதிரி செ சொல்லுவாங்க, அங்கே நான் யூடியூப்பில் காமிக்கிற மாதிரி ஒரு மாதிரி காமிப்பாங்க. நான் எத்தனையோ வீடியோஸில் பார்த்துருக்கேன். வீடியோஸில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வீடியோஸ்க்காக சிரிச்சுட்டு பண்ணுவாங்க. இந்த ப்ள பிரபலமாக இருக்க யூடியூபர்ஸ் வீடியோஸ்காரங்களே அவங்களே வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சிரித்து பேசிக்கிட்டு இந்த வீடியோஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க நீயா நானா ப்ரோக்ராமில் அவங்க உண்மையான ரூபத்தை எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ கப்பல்ஸ் என்னமோ ஜோடியாக இருக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா நீயா நானா நிகழ்ச்சியில் இவ்வளோ இதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ரியல் கிடையாது, ரியல் வேற ரீல் வேற. ரீல் எவ்வளோ எத்தனை நாளைக்கு விட முடியும்? என்னது ரியல் லைஃப்பா, நான் இப்படி தான் காமிக்க முடியும். எனது என்ன இருக்குதோ அதைத்தான் நான் காமிக்கிறேன். ஸோ என் பாத்திரம் கருப்பாக இருந்தாலும் நான் அப்படியே தான் போடுறேன். எங்களோட வீடு குப்பையாக இருந்தாலும் அப்படியே தான் போடுவேன். நான் அழுக்காக இருந்தாலும் அப்படியே தான் போடுவேன். ஸோ என்னோட கேரக்டர் இதுதான், நான் மாற முடியாது. உண்மை என்னமோ அதைத்தான் நான் போடுவேன். பொய்யெல்லாம் நடிச்ச எனக்கு போட தெரியாது, சரியா? ஸோ உண்மை உண்மைங்கிறீங்க, உண்மை என்னோட வாழ்க்கையே உண்மைதான். இவங்க வீடியோஸ்க்காக நடிக்கிறதுனால நினைக்காதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து என்னை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கே தெரியும் நான் உண்மையாக வீடியோஸ் பண்ணுறேன்னா பொய்யா வீடியோஸ் பண்ணுறேன்னான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும், சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் டென்ஷன் ஆகுது. சில கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு டென்ஷன் ஆகுது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்படி எல்லாமே உங்களுக்கெல்லாம் தோணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.